திருக்குறளில் எந்த அதிகாரம் காலத்தின் அருமையை கூறுகிறது? காலம் அறிதல். உலகில் மிகவும் அருமையானது எது? காலம். கல்வி இல்லாத நாடு எதை போன்றது? விளக்கில்லாத வீடு போன்றது. கல்வி எதை போன்றது? ஒளிவிளக்கு. இருக்கும் இடத்தை ஒளிமயமாக ஆக்குவது எது? கல்வி. உலகில் அழியாத செல்வம் எது? கல்வி. கல்வி அறிவு இல்லாதவர்களை திருவள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? விலங்குகளோடு ஒப்பிடுகிறார். மனிதன் எதை தானாக செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார்? நல்ல செயலை. நன்றியின் பால் உய்ப்பது அறிவு என்று கூறியவர் யார்? திருவள்ளுவர். நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோவில் என்று பெயர் வைத்தவர் யார்? பாரதியார். பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்று பாடியவர் யார்? பாரதியார். கல்வி அறிவு இல்லாதவர்களை மிகுதியாக குறை கூறியவர் யார்? திருவள்ளுவர். அழியும் செல்வத்திற்கு திருக்குறளார் கூறும் உவமைகள் யாவை? ஆலமரம், பெரிய கட்டிடம், 2 லட்சம் ரூபாய் பணம். திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யார்? திருக்குறளார் வி. முனுசாமி. நகைச்சுவை ததும்பும் தமது பேச்சால் மக்களை கவர்ந்தவர் யார்? திருக்குறளார் வி. முனுசாமி. வி. முனுசாமி எழுதிய நூல்கள் எவை? வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, சிந்தனை களஞ்சியம். வி. முனுசாமி எழுதிய பெரும் புகழ்பெற்ற நூல் எது? உலகப் பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம். வாழ்விக்கும் கல்வி என்ற கட்டுரை எந்த நூலிலிருந்து தொகுக்கப்பட்டது? சிந்தனை களஞ்சியம் என்ற நூலிலிருந்து தொகுக்கப்பட்டது. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.